சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணப்புழக்கம் வரும் வழி, பணம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும் நாட்கள், வியாபாரத்தில் நாம் லாபம் ஈட்டும் வகையில் எந்த நாட்கள் உசிதமாக இருக்கும் என்பதை ஒவ்வொரு காணொலியிலும் அடுத்தடுத்து கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கார்த்திகை நட்சத்திரம் இது மேஷ ராசியிலும், கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷப ராசியிலும் வருகிறது. அதனையொட்டி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிர்ஷ்ட தன லாபங்கள், தந்தை வழி சொத்துக்கள், தந்தை மூலியமாக பணவரவு உண்டாகக்கூடும். மூத்தோர், அரசியல், அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பணம் புரளும் வகையில் அவர்களுக்கு அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். செப்டம்பர் மூன்றாம் தேதி மனைவி பெயரில் நடத்தும் வியாபாரம் மற்றும் உற்பத்தி சார்ந்த தொழில், மனைவி பெயரில் ஏஜென்சி, இதன் வழியாகவும் மனைவி பெயரில் இருக்கும் வீடு, நிலப்புலன்கள், அதன் வழியாக விவசாய குத்தகை பணம் என பண வரவு உண்டாகக்கூடும். அரசு சார்ந்த அடமான கடன்கள் பெற்று பணப்புழக்கம், நகைக்கடன் போன்றவையெல்லாம், விவசாய கடன், நகைக்கடன் பெற்று பணம் அதிகரித்து கையில் புரளும் வண்ணம் அதிகரிப்பீர்கள். செப்டம்பர் ஐந்தாம் தேதி வண்டி வாகனம், சுற்றுலா அமைப்பாளர் போன்றவர்களுக்கு போன்றவர்கள் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். கமிஷன் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் ஈட்டும் வண்ணம் வியாபாரம் பெருகும். முதலீட்டு வகை லாபங்கள் அதிகரிக்கப்பட்டு வியாபாரத்தை விஸ்தீரணம் செய்வீர்கள். ஏழு செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு தேதிகளில் வியாபாரம் சார்ந்த பிரயாணங்கள், நண்பர்கள் வியாபாரத்தின் பேரில் வரவேண்டிய தொகை வசூலிப்பதில் க நாட்டம் ஆகியவையெல்லாம் ஏற்படும். முதலீடு வகை லாபங்கள் பெருகி வியாபாரம் விரிவாக்கம் செய்வீர்கள். பத்தாம் தேதி செப்டம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணி செய்யும் இடத்தில் முன்பணமோ அல்லது வாகனம், பிரயாண அமைப்பாளர்கள், டிராவல் ஏஜென்சிஸ், நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், தொழிற்சாலை, உற்பத்தி தொழிற்சாலை, டாக்ஸி ஓட்டுநர்கள், இவர்கள் வருமானங்களும் அவர்களை சார்ந்தவர்களுக்கு வருமானங்கள் கூடுதலாக பெற முடியும். செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி குழந்தைகள், குடும்பத்தில் குழந்தைகள் வழி வருமானங்கள், லாபங்கள் ஏற்படக்கூடும். வழக்கு தொழில், வழக்கறிஞர், கடன் கொடுத்து வாங்குபவர்கள், லேவாதேவி, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு செப்டம்பர் பன்னிரெண்டு தேதி உசிதமாக இருக்கும். அதனை பயன்படுத்தி லாபங்கள் ஈட்டக்கூடும். செப்டம்பர் பதிமூன்றில் வர்த்தகம், பங்கு வர்த்தகம், கடன் கொடுப்பது வாங்குவது, மருத்துவ தொழில் சார்ந்த வகை லாபங்கள், இரசாயன உற்பத்தியாளர்கள், விவசாயம் சார்ந்த ரசாயன தொழில்கள், ஃபோட்டோ வீடியோ தொழில் பணியில் ஈடுபட்டிருப்பவர்கள் சார்ந்து உங்களுடைய பணம் அதிகரிக்கும் அல்லது அவர்களுடைய பண பரிவர்த்தனை செய்வதால் லாபங்கள் ஏற்படும். செப்டம்பர் பதினைந்தில் தாய் வழி சொத்து, பூமி, பூர்வீக வீடு, வாடகை வீடு, நில குத்தகை, நீர் மின் மீன் குத்தகை, உணவகம், துரித உணவகம், கையேந்தி பவன் போன்றவை நடத்துபவர்களிடையே உங்களுடைய பண பரிவர்த்தனை இருக்கக்கூடும். அல்லது நீங்களே இந்த தொழிலில் ஈடுபட்டிருப்பீர்களானால் இந்த வகையில் லாபங்கள் அதிகம் ஈட்ட முடியும். ரசாயன விவசாய பொருட்கள், சிறு நிலங்கள் வைத்திருப்பவர்கள், மின் சாதனங்கள், விவசாய மின் சாதனங்கள், விவசாய யூரியா, பாக்டீரியா போன்ற இடுபொருள்கள், அதனால் அந்த பொருள்கள் செய்பவர்கள் மற்றும் விதை பண்ணை, விதை சார்ந்த கன்றுகள் இவையெல்லாம் தொழில் வர்த்தகமாக செய்பவர்களிடையே உங்களுடைய பண பரிவர்த்தனை தொடர்புகளால் விவசாயம், வியாபார விரிவாக்கம் போன்றவை செய்து பணங்களை ஈட்ட முடியும் ஈட்ட முடியும். பதினெட்டு, அதாவது செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனுபவம் சார்ந்த வழிகாட்டிகள், சேவை செய்பவர், தொழில் முறை வழக்கறிஞர்கள், அவர்களுடைய ஆலோசனை, சாட்சி, உத்தரவாதம், ஜாமீன் போன்றவற்றால் வில்லங்க சான்று, நற்சான்று போன்றவற்றையெல்லாம் கொடுப்பதால் வரும் பணவரவுகள் பணவரவுக்கான வழிகளாக இருக்கக்கூடும். சேவை மையம், உதவி மையம் போன்றவை நடத்தி பணம் சம்பாதிப்பவர்களுடைய தொடர்புகளால் உங்களுடைய பணப்புழக்கம் கையில் புரளும். செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுய தொழில், கோயில் சார்ந்த பூஜை, அர்ச்சகர் தொழில், கோயில் பூஜைக்கான வேண்டிய பொருட்களை வியா வாங்கி விற்பவர் போன்றவர்கள் தொழில் சார்ந்தவர்களால் உங்களுடைய தொடர்புகள் விரிவடையும். அவர்கள் பேரில் கடன் முன்பணம் கொடுப்பதால் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஒன்று பெண்கள் சம்பந்தமான அலங்கார பொருட்கள், ஆடை அணிகலன்கள், கவரிங் நகைகள் போன்றவற்றாலும் ஏஜென்சி தொழில் எடுத்து நடப்பவர்களால் கமிஷன் மற்றும் உற்சாக பானம், வாகன வாகனம், வாடகை வாகனம், டிராவல்ஸ், பயணச்சீட்டு அமைப்பாளர்கள் இவர்களுடைய தொடர்புகளால் உங்களுடைய பணம் பணத்தை இரட்டிப்பாக்க முடியும். பணம் நன்றாக லாபகரமாக புழங்கக்கூடும். செப்டம்பர் இருபத்தி மூன்றில் ஆடை உற்பத்தி அல்லது டெய்லர், துணிக்கடை, உணவு தானியங்கள், மருத்துவம், போக்குவரத்து, கொரியர் போன்ற ஏஜென்சிஸ் வைத்திருப்பவர்களால் உங்களுடைய உங்கள் தொடர்புகளில் அவர்களுக்கு நீங்கள் உதவும் பட்சத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் லாபங்கள் கூடி எண்ணிய வண்ணம் வந்து சேரக்கூடும். செப்டம்பர் இருபத்தைந்து மனைவி சம்பளம் அல்லது மனைவி வீடு சார்ந்த வகையில், அதாவது மாமனார் தொடர்புகளில் அவர்களுடைய நிலபுலன்கள் அதை கவனிப்பவர்களுக்கு அந்த வழியில் மனைவி சார்ந்த வழியில் பணங்கள் வரக்கூடும், நன்மைகள் விளையும். மின் சாதனங்கள், எரிபொருள், தீ அடிப்படையாக வைத்து தொழிற்சாலை, தங்கப்பட்டறை போன்றவற்றில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வணிக வர்த்தகம் கூடுதலாக இருக்கக்கூடும். வியாபாரம் பெருகி லாபங்கள் அதிகரிக்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஏழில் அலுவலகம் சார்ந்த பிரயாணங்கள், பணியில் லாபகரமான பிரயாணத்தின் பிரயாணப்படி, வேற்று இடத்தில் தங்கி வருவதால் பிரயாணப்படி மற்றும் தங்குவதற்கான விடுதி செலவுகள், உணவு சார்ந்த பணப்புழக்கங்களால் உங்களுக்கு லாபங்கள் ஈட்ட முடியும். விவசாயம், தோப்பு வகை, நீர் மேலாண்மை போன்றவற்றில் உங்களுடைய இலக்குகளில் தொடர்புகளில் லாபங்கள் ஈட்டும் வண்ணம் விரிவாக்கம், வியாபார விரிவாக்கம், கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் செய்து பணத்தை பெருக்க முடியும். செப்டம்பர் முப்பது அரசு வகை சம்பளங்கள், அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சம்பளம், சம்பள பணம் கைக்கு வரும். மேலும் அரசியல் அரசியல் தொடர்புகளால் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். மேலும் லாபங்கள், உறவுகள் வழியாக லாபங்கள் ஏற்படும். வியாபார விரிவாக்கம் மற்றும் வியாபார தொடர்புகள், அதன் சார்ந்த பிரயாணங்கள், ஏஜென்சிகள், பொருட்கள் லாபங்கள் அதெல்லாம் ஏற்படக்கூடும். சிலருக்கு ஆயுள் காப்பீட்டு பணம், நஷ்டதன பிராப்தி போன்றவை மூத்த பெண்மணிகள், குடும்ப உறுப்பினர்களுடைய அகால மரணம் இவற்றால் எல்ஐசி, ஆயுள் காப்பீடு போன்ற பணங்கள் நஷ்டதன பிராப்தியாக வந்து கையில் புழங்கக்கூடும். இந்த காணொலியில் உங்கள் தேதி வாரியாக உங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மீண்டும் கேட்டு அறிந்து தெரிந்து தெளிவு பெற்று எந்த மாதிரியான தேதிகளில் யாருடைய தொடர்புகளிலெல்லாம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறது, பணம் கரெக்ட் நல்ல எதிர்பார்த்த வண்ணம் வந்து சேரும் என்பதை மீண்டும் மீண்டும் கேட்டு செப்டம்பர் மாதத்தில் சந்தேகம் வரும் பட்சத்தில் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று உங்களுடைய பணவரவிற்கான தேதிகளை குறித்து வைத்துக்கொண்டு இயங்குவது சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.